ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. ஆயிரக்கணக்கான ஜனங்களை அந்த சர்ச்சில் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு எங்க சர்ச்சில் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, இன்னைக்கு எங்க சர்ச்சில் இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க. இத்தனை வருஷத்துல நான் ஆயிரக்கணக்கான காலேஜில் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ப்ரீச் பண்ணிட்டேன். காலேஜினுடைய பிரின்சிபால் முதற்கொண்டு ஒவ்வொரு ஃபேக்கல்டிஸுக்கும் நான் ப்ரீச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஆண்டவர் எல்லா ஞானத்தையும் கொடுத்துட்டாரு. ஒண்ணுமே இல்லாத என்ன கர்த்தர் குப்பையிலிருந்து எடுத்து என்னை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அதிகாரிகளோடும் கர்த்தர் இன்னைக்கு உட்கார வச்சிருக்கிற அந்த தேவனாகிய கர்த்தர் தான், அவர்தான் அவர்தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறாரு. ஒருவேளை உங்களுக்கு இங்க இருக்கிற நிறைய பேருக்கு பேக்ரவுண்ட் இல்லாம இருக்கலாம்ப்பா, உங்களுக்கு பின்னணி எதுவுமே இல்லாம இருக்கலாம், உங்க அம்மா அப்பா ஒரு பெரிய ஆளா இல்லாம இருக்கலாம், நீ எல்லாத்துலயும் வீக்கான ஒரு ஆளா இருக்கலாம். நான் எல்லாம் வாழ முடியுமா, நான் எல்லாம் நிக்க முடியுமா, நான் எல்லாம் சைன் பண்ண முடியுமா அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆனா நான் நம்புறேன், உனக்குள்ள பக்தி மட்டும் இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லார விட நீ மட்டும் ஸ்பெஷலா ஆண்டவரிடத்துல பக்தி காமிச்சேன்னா உன்னை ராஜாக்களோட உட்கார வைக்கிறதுக்கு என் ஆண்டவரால முடியும். என் ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. என் ஆண்டவர் நினைச்சா எதை வேணாலும் உனக்கு தருவாரு.